அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஃபினோ பேமெண்ட் பேங்கில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, CMS கேஷ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நம்ம அந்த மைக்ரோ ஃபினான்சஸ் L&T, Bajaj, Shriram, Muthoot இந்த மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது, சரிங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கலெக்ஷன் பணத்தை ஃபினோ பாயிண்டில் வந்து கேஷ் கட்டுவாங்க, சரிங்களா? அவங்க வந்துட்டு கஸ்டமர்கிட்ட கலெக்ஷன் பண்ணக்கூடிய பணத்தை வந்துட்டு நம்ம ஃபினோ பாயிண்ட், அதாவது வந்துட்டு மதியம் 12 மணி வரைக்கும் வரக்கூடிய பணத்தை அவங்களுடைய ஓன் கம்பெனி அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு மேலே வரக்கூடிய பணத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபினோ பாயிண்டில் வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுவாங்க, பில் பேமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் CMS அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த ப்ரப்போஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுவோம். ஸோ ரெண்டு மெத்தட் இருக்குது. டேரெக்டாக உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு மூவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கம்பெனி அக்கௌண்ட் இருக்குது. ஸோ ஃபினோவில் எல்லா பேங்க்லேயுமே வந்து கம்பெனி அக்கௌண்ட்டுங்கிறது இருக்குது. ஸோ கேஷ் இன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஃபினோ வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம கேஷ் ரிக்வெஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னாலும் உடனே பணமும் ஏறிக்கும், சரிங்களா? So Canara bank, Indian bank, mostly எல்லா பேங்க்லேயும் வந்து ஃபினோவுக்கு அக்கௌண்ட் இருக்குது. ஜஸ்ட்டு கம்பெனியோட அக்கௌண்ட்டு ஃபினோ பேமெண்ட் பேங்கோட அக்கௌண்ட்டில் பணத்தை டெபாசிட் பண்ணிவிட்டு இந்த பணத்தை நான் தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்து ஏற்றிக்கணும், சரிங்களா? ஒரு இந்தியன் பேங்க்லேயோ கனரா பேங்க்லேயோ வந்துட்டு கலெக்ஷன் பண்ணக்கூடிய பணத்தை வந்துட்டு நம்ம சிஎம்எஸ்க்காக நம்மள்ட்ட ஆல்ரெடி அமௌண்ட் வச்சுருப்போம். அப்படி இல்லை அவங்க கஸ்டமர்கிட்டே வாங்கி நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த கேஷை வாங்கி நீங்கள் பில் பேமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு வந்து கம்பெனி அக்கௌண்ட்டில் நம்ம கேஷ் எப்படி டெபாசிட் பண்ணுறது, அந்த டெபாசிட் பண்ணக்கூடிய பணத்தை நம்ம எப்படி நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்து ஏற்றுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட ஐடியை லாகின் பண்ணிங்க. ஸோ ஐடியை லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்கும், சரிங்களா? அதில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கேஷ் இன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன் காட்டும், சரிங்களா? இதில் வந்துட்டு ரிக்வெஸ்ட் லிமிட் லீவ்னு லாஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அது ஒரு சில ஐடிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ரிக்வெஸ்ட் லிமிட் நியூங்கிறது தான் நம்ம கேஷ் டெபாசிட் பண்ணிவிட்டு இந்த பணத்தை நம்ம தான் போட்டோம் அந்த பேங்க்கில் அப்படிங்கிறத வந்து நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்து ஏற்றிப்போம், சரிங்களா? ஸோ பேங்க் நேம் இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்கில் போட்டிங்களோ அந்த பேங்கோட நேம். நான் வந்து கனரா பேங்க்கில் டெபாசிட் பண்ணோம். ஸோ நம்ம அக்கௌண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எந்த பேங்க்கு தேவையோ அந்த பேங்கோட நேம் என்னன்னு சொல்லி இதில் டைப் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நான் கனரா பேங்க் பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்தியன் பேங்க்னா இந்தியன் பேங்க் அப்படின்னு டைப் பண்ணோன்னா அங்கே வந்துடும். ஸோ இதில் தெரியக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு தான் நம்ம வந்து டெபாசிட் பண்ண போகிறோம். அதே போல் எல்லா பேங்க்குமே இருக்குது. எஸ்பிஐ இருக்குன்னா எஸ்பிஐக்கு நிறையா இருக்குது. இந்தியன் ஓவர்சீஸ் இருக்குது. எஸ்பிஐயில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அக்கௌண்ட் இருக்குது. இதில் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடியது SBI bank south 987 லாஸ்ட்டுங்கிற நம்பர் வந்து நம்ம சைடில் உள்ளவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கேவிபி இருக்குது, கரூர் வைசியா பேங்கு.
அடுத்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்குது. ஸோ எந்த அக்கௌண்ட் தேவையோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிவிட்டு டெபாசிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நாங்கள் டெபாசிட் பண்ணது வந்து கனரா பேங்க். ஸோ எல்லா பேங்க்குமே மெத்தட் சேம் தான். ஸோ பேங்கோட நேம் வந்துச்சு, அக்கௌண்ட் நம்பர் வந்துச்சு, டிரான்சாக்ஷன் டைப் கேஷ்ன்னு கொடுத்துட்டோம். சேனல், அதாவது வந்து நம்ம வந்து பேங்க் ஒர்க்கிங் டைமில் வந்து நம்ம பேங்க் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேங்க் ஒர்க்கிங் டைம் இல்லை அப்படின்னா நம்ம மிஷின் டெபாசிட்டும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சேனல் நேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோன்னா ரெண்டு ஆப்ஷன் வரும். கேஷ் டெபாசிட் மெஷின், நம்ம மிஷினில் பணம் போட்டோமா இல்லை கேஷ் டெபாசிட் அட் பிரான்ச்சில் பணம் போட்டோமான்னு சொல்லணும். சரிங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச்சில் போட்டேன், அதனால் பிரான்ச்சுன்னு சூஸ் பண்ணிட்டேன். பிரான்ச்சு கோடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பிரான்ச் வந்து ஃபினோவோட அக்கௌண்ட் எங்கே இருக்கோ அந்த பிரான்ச்சோட கோடு கிடையாது. நீங்கள் எந்த பிரான்ச்சில் பணம் போட்டீங்க? எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் அரியலூர் கனரா பேங்க்கில் பணம் போட்டீங்க, கனரா பேங்கோட பிரான்ச்சில் பணம் போட்டிங்கன்னா அந்த பிரான்ச்சுக்குன்னு ஒரு பிரான்ச்சு கோடு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கோடை வந்து நீங்கள் ஆன்லைனில் போட்டாலே அந்த கோடு வந்துடும். அந்த கோடு என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிங்க. இப்போ பிரான்ச்சோட நேம் கேட்டிருக்காங்க. நம்ம எந்த பிரான்ச்சில் கேஷ் டெபாசிட் பண்ணோமோ அந்த பிரான்ச், அரியலூர்னா அரியலூர், உடையார்பாளையம்னா உடையார்பாளையம், மதுரைனா மதுரை. ஸோ நீங்கள் எங்கே டெபாசிட் பண்ணீங்களோ அந்த பிரான்ச்சோட நேம் தேவை டைப் பண்ணிங்க. டிரான்சாக்ஷன் ஐடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி சார் நம்ம பேங்கில் கேட்டால் சொல்ல மாட்டாங்களே, தரமாட்டாங்களே அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஸோ அந்த டிரான்சாக்ஷன் ஐடி தெரிஞ்சால் ஓகே, அப்படி தெரியலை அப்படின்னா நீ எந்த பிரான்ச்சில் டெபாசிட் பண்ணீங்களோ அந்த பிரான்ச்சுக்குன்னு ஒரு ஐஎஃப்எஸ் கோடு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த ஐஎஃப்எஸ் கோடு டைப் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி இல்லை பின்னாடி ஏதாவது இந்த மாதிரி A to Z ரேண்டமாக ஏதாவது லெட்டர்ஸ் டைப் பண்ணிவிட்டு அந்த ஐஎஃப்எஸ் கோடோட நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதான் டிரான்சாக்ஷன் ஐடி. சரிங்களா? நம்ம மறுபடியும் டெபாசிட்டர் பிரான்ச் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த பிரான்ச்சில் டெபாசிட் பண்ணீங்களோ சூஸ் பண்ணீங்க. அமௌண்ட் எவ்வளோ டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் எந்த அமௌண்ட்டு நீங்கள் போட்டீங்க பேங்கில் போயிட்டு அப்படிங்கிறத சூஸ் பண்ணிங்க. ஓகே, நீங்கள் எந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிவிட்டு date of deposit in case வந்து முன்னாடி இப்போ நேற்று பண்ணீங்களா, முந்தா நாள் பண்ணீங்களா, இல்லை நான் போன மாதத்தில் ஒரு டேட்டில் பண்ணீங்களா, மறந்துட்டீங்களா, மறுபடியும் ரிக்வெஸ்ட் கொடுக்கணுன்னாக்கா நீங்கள் அந்த டேட்டை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ரிக்வெஸ்ட் கொடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் சேம் டேனா ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தா போதும். ரிமார்க்கில் நீங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் ஐஓபி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், அந்த பேங்க்கில் பேங்க் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் ரிமார்க் கொடுக்கணும். அப்போ என்ன ரிமார்க் கொடுக்கணுன்னா, அந்த இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் பணம் கட்டும்போது, அதாவது கவுண்டர் சலான், அதை கவுண்டரில் போய் கட்டுவீங்க இல்லையா பிரான்ச் டெபாசிட்டு. அப்போ டெபாசிட் பண்ணும்போது டெபாசிட்டர் நேம் கீழே கேட்டுக்கும்போது நீங்கள் என்ன நேம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ அந்த நேமே நீங்கள் இந்த ரிமார்க்கில் என்ட்ரு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த கேஷுங்கிறது ஏறும், சரிங்களா? எஸ், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கோட பேங்க் டெபாசிட் கவுண்டரில் போய் கட்டுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த டெபாசிட்டர் நேம் அவங்க ரிமார்க்கில் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ரிமார்க்கை நம்ம இங்கே போட்டால் மட்டும்தான் பணம் ஏறும், சரிங்களா? அப்படி ஏறலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட சேல்ஸ் டீம் மூலமாக தான் நீங்கள் டிக்கெட் ரைஸ் பண்ணி அந்த டிக்கெட் நம்பர் அந்த ரிமார்க்கில் போட்டு தான் நீங்கள் அந்த பணத்தை திருப்பி எடுக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ எப்போதுமே இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு பிரான்ச் டெபாசிட் பண்ணும்போது மட்டும் கவனமாக பண்ணுங்கள். ரிமார்க்கில் அந்த பிரான்ச்சில் சொல்லி ஏதாவது கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். மோஸ்ட்லி எல்லா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேயும் டெபாசிட் நேமை தான் போடுறாங்க. ஸோ என்ஷோர் அதை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க, சரிங்களா? ஸோ ரிமார்க்கு இதில் நார்மலாக பண்ணும்போது நம்ம எதுவும் போட தேவையில்லை. செட் டினாமினேஷன், நீங்கள் அங்கே எவ்வளோ டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு டினாம் கேட்குறாங்க. இந்த டினாம் நீங்கள் 500ஸா 200ஸா 100ஸா நீங்கள் எதில் வேணால் போட்டுக்கலாம். இது ஜஸ்ட்டு ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான். அது நான் வந்து காயினில் போட்டுக்கிறேன். நீங்கள் கரெக்டாக தான் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ கொடுத்துட்டு உங்கள் டீட்டெயில் எல்லாம் வந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரிக்வஸ்ட் லிமிட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு போட்டுட்டு பேங்கோட நேம் கேட்டு சொல்லியிருக்காங்க, அக்கௌண்ட் நம்பரு, டிரான்சாக்ஷன் ஐடி, சரிங்களா? டெபாசிட்டர் பிரான்ச்சு, அமௌண்ட் டெபாசிட்டட் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்கோம், டேட் ஆஃப் டெபாசிட் எந்த டேட்டில் நம்ம டெபாசிட் பண்ணியிருக்கோம், இன்கேஸ் ரிமார்க் எதாவது போட்டிருந்தோன்னா அது வந்துடும். டெபாசிட் டைப் வந்து கேஷ்ன்னு வந்துச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இதில் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா ரெண்டு டைப் கேட்போம். ஓடிபி மூலமாக நீங்கள் இந்த இதை வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்குறீங்களா இல்லை பயோமெட்ரிக் மூலமாக கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபியை கொடுத்துக்கிறேன். எப்போதும் ஓடிபியை கொடுத்துங்க. ஸோ ஓடிபியை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 4 டிஜிட்டில் ஓடிபி வரும், சரிங்களா? ஸோ அந்த ஓடிபி இதில் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஓகே, ரிக்வஸ்ட் லிமிட் வந்து நம்ம வந்துட்டு இப்போ ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டோம். ஸோ ரிக்வெஸ்ட் கொடுத்ததுக்கு நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அமௌண்ட்டுக்குன்னு சொல்லி நம்ம மெசேஜ் வந்துச்சு, சரிங்களா? ஸோ இப்போ நான் அதை வந்து ஃபினிஷ் கொடுத்துட்டேன். ஸோ நம்ம கொடுத்த பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிரெடிட் ஆகும். இந்த பேலன்ஸுங்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து ஷோ ஆகும் இன்கேஸ் அது வந்து அப்ரூவல் ஆகிடுச்சி அப்படின்னா. ஸோ நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டோம், அதோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம் அப்படின்னா இந்த கேஷ்ங்கிற ஆப்ஷனை மறுபடியும் கிளிக் பண்ணோம் அப்படின்னா கேஷ் இன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஸோ இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்த பணம் என்ன ஆச்சு, எந்த ஸ்டேஜில் இருக்குது, அது வந்து பாஸ் ஆச்சா, ஃபெயில் ஆச்சா, அப்ரூவ்ட் ஆச்சா இல்லையா, ரிஜெக்ட் ஆகிருக்கா, அப்படி ரிஜெக்ட் ஆகிட்டுனா என்ன ரிமார்க்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஐடி தெரியும் அப்படின்னா இல்லை டிரான்சாக்ஷன் ஐடியை போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன்னைய டேட் தானே இருக்குது, அதனால் நான் ஓகே கொடுக்குறேன் வரல அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டா இன்னும் அது எதுவும் ஷோ ஆகலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஒன்ஸ் கிளிக் பண்ணி ஃப்ரம் டேட்டையும் டூ டேட்டையும் ஒன்ஸ் கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தா மட்டும்தான் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஷோ ஆகுது, சரிங்களா? ஸோ இந்த ஆப்பில் பக்கா என்னன்னு தெரில, அவங்களோட வெப்சைட் பக்கான்னு தெரில. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒரு அமௌண்ட் போட்டிருக்கோம் 5 lakhs போல், அது சக்ஸஸ் ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போ அடுத்து நம்ம இப்போ ரிக்வெஸ்ட் கொடுத்தோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் ப்ராசஸ் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்குது, சரிங்களா? ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு மெசேஜ் வந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம இப்போ அந்த ரிக்வெஸ்ட் கொடுத்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ மறுபடியும் நான் ஓகே கொடுத்தேன் அப்படின்னாக்கா இப்போ புதுசாக ஜென்ரேட் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரிக்வெஸ்ட் கொடுத்தது வந்து 8:15க்கு கொடுத்தேன், சாரி 8:15, 8:17, 8:15க்கு கொடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8:17 ஆச்சு. ஸோ நமக்கு வந்து அமௌண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 நிமிஷத்துல நமக்கு கிரெடிட் ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ கேஷினை பொறுத்த வரைக்கும் ஃபினோ வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதே போல் வந்து எல்லா மற்ற கம்பெனி ஐடியை இப்போ கம்பேர் பண்ணும்போது ஃபினோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிக்வஸ்ட் லிமிட் நியூக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்தோன்னா உடனே பணமும் ஏறிக்கும். ப்ளஸ் அல்லாதால எல்லா பேங்க்லேயும் மோஸ்ட்லி எல்லா பேங்க்லேயும் அக்கௌண்ட் இருக்குது. Indian bank, Canara bank, state bank, Karur Vysya bank, so மேஜரான எல்லா ஏரியாவிலும் உள்ள எல்லா பேங்க்லேயுமே அக்கௌண்ட் இருக்குது. ஸோ மற்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டட் அக்கௌண்ட்டு தான் இருக்கும், சரிங்களா? அந்த லிமிட்டட் அக்கௌண்ட்லேயுமே வந்துட்டு நம்ம ஒரு கிரிட்டீரியா வச்சுருப்பாங்க, இவ்வளோ தான் டெபாசிட் பண்ணணும், இவ்வளோக்கு மேலே தான் டெபாசிட் பண்ணணும், இவ்வளோ பண்ணாக்கா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்ஜஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃபினோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த சார்ஜஸும் கட்ட தேவையில்ல. எல்லா பேமெண்ட்டும் நீங்கள் எவ்வளோ கட்டினாலும் சரி உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான், சரிங்களா? ஒரு ரூபா கூட நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்ல. ஸோ நீங்கள் எத்தனை லட்சம் வேணாலும் கேஷ் கட்டிக்கலாம் ஃபினோவோட அக்கௌண்ட்டில், எந்த லிமிட்டேஷனுங்கிறதும் கிடையாது, சரிங்களா? ஸோ ஃபினோ ஐடி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், CMSக்கு ஐடி தேவைங்கிறதும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம போட்ட போனால் அதுலேயும் ரிஃபிட் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே இதில் அக்கௌண்ட் ஹிஸ்ட்ரிங்கிறதுல போய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம லிமிட் அப்ரூவ், நம்ம ரிக்வெஸ்ட் கொடுத்த பணம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிமிட் அப்ரூவ்ங்கிற இடத்துல வந்து நிற்கும், சரிங்களா? ஸோ இதுதான் லிமிட் அப்ரூவ் ஆகிடுச்சி அப்படின்னா ப்ளஸ்ன்னு போட்டு நம்ம எவ்வளோ ரிக்வெஸ்ட் கொடுத்தோமோ அந்த வேல்யூங்கிறது இதில் காட்டும்.